டேய்,
வேணாமா, வேணாம்
ஏண்டா நன்றி கெட்ட நாயே, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா ஏன் மருமக கழுத்துல தாலி கட்ட பாப்ப?
மா.
உனக்கு எப்படிடா அந்த எண்ணம் வந்துச்சு? சொல்லுடா, சொல்லு.
அம்மா வேணாம்மா, ஏதோ தெரியாம பண்ணிட்டோமா, விட்டுருங்கம்மா.
தெரியாம தான் பண்ணியா நீ? தெரியாமலையா பண்ண நீ?
வேணாம்மா,
என்னைக்கு என் மருமகளை தப்பா பாத்தியோ அன்னைக்கே உன்னை சுட்டு பொசுக்கி இருக்கணும்.
விட்டுருங்க, வேணாம்.
நீ உண்ட வீட்டுக்கே ரெண்டகம் பண்ண துணிஞ்சவன்னு எனக்கு தெரிஞ்சும் நான் உன்னை விட்டு வச்சேன் பாரு, அது நான் பண்ண தப்புடா. ஏன் உயிரோட விளையாடின பாரு, அத கூட நான் ஜீரணிச்சுப்பேன். ஆனா என் மருமக கழுத்துல தாலி கட்டணும்னு நினைச்சியே, எப்படிடா உனக்கு அந்த எண்ணம் வந்துச்சு? அத மட்டும் என்னால ஜீரணிக்கவே முடியாது. என்னடா சிவகாமி சொல்லி கொடுத்தாளா?
இல்ல இல்ல
அவ சொல்லிதானே நீ இப்படி ஒரு காரியத்தை செய்ய துணிஞ்ச?
இல்லம்மா, இல்ல, நான் தாம்மா பண்ணேன், நானே தாம்மா பண்ணேன். அது வந்து இல்ல இல்ல, அது வந்து இல்ல.
ஏன்டா போய் சொல்ற? ஏன் போய் சொல்ற? சொல்லுடா, ஏன் போய் சொல்ற? சொல்லு.
வாடா வாடா.
எங்க போனாலும் நான் விட மாட்டேன். இனிமே எவனும் என் மருமக கிட்ட நெருங்கவே யோசிக்கணும். இன்னைக்கு இவனுக்கு தக்க பாடம் கொடுப்பேன். சின்ன தம்பி வா, சிவகாமி வீட்டுக்கு வண்டி எடு.
அம்மா, அம்மா வேணாமா, அம்மா அம்மா வேணாமா, சொன்னா கேளுங்க.
அவன் அங்கதான் போவான். இன்னைக்கு அவளுக்கு ஒரு முடிவு கட்டுறேன். போடா.
சிவகாமிம்மா, மா மா மா, என்னை எப்படியாவது காப்பாத்துங்கம்மா. உங்க காலில் விழுந்து கேட்கிறேன், என்னை காப்பாத்துங்க அம்மா.
ஏய், என்ன ஆச்சு?
என் உயிரை கையில பிடிச்சி ஓடி வந்திருக்கேம்மா.
பதறாம விஷயத்த சொல்லு.
அம்மா, அபிராமி அம்மா துப்பாக்கியோட வந்து அம்மா, நான் தப்பிச்சு வந்ததே பெரிய விஷயமா. அந்த அம்மா கண்ணில் மறுபடியும் நான் மாட்டினேன்னா என்னை அந்த இடத்துல சுட்டு பொசிக்கிடுவாங்கம்மா. என்னை நீங்க தாம்மா எப்படியாவது காப்பாற்றணுமா.
ஏண்டா ஒன்ன அவ துரத்துனா நேரா இங்கதான் வருவியா? எதுக்கு அவ இங்க தேடிக்கிட்டு வந்து என்னையும் சுடுறதுக்கா? போடா வெளியே.
அம்மா அம்மாம்மா, அப்படிலாம் சொல்லாதீங்கம்மா. நீங்களும் கை விட்டானா எங்கம்மா போவேன்? நீங்க சொல்லி தானம்மா நானு துளசி கழுத்துல தாலி கட்ட போனேன்.
அதனாலதான் இப்ப பிரச்சனையே வந்துச்சுமா.
நான் துளசி கழுத்துல தாலி தான் கட்ட சொன்னேன். உன்னை யாரு அபிராமிக்கு விஷம் கொடுக்க சொன்னது? அவ உசுறு பொழைச்சா சும்மா விட மாட்டான்னு சொன்னனா இல்லையா? நான் சொன்னதையும் செய்யல, நீயா பண்ணதையும் ஒழுங்கா பண்ணல. இப்ப வந்து என் மேல குத்தம் சொல்லிட்டு இருக்கியா? நானே உன்னை கொன்னுடுவேன், ஓடி போயிடு.
அம்மா அம்மா அம்மா, அந்த அம்மாவுக்கு விஷம் கலந்து கொடுத்தது கூட அவங்க பெருசா எடுத்துக்கலம்மா. ஆனா அவங்க மருமக கழுத்துல நீங்க தாலி கட்ட சொன்னீங்கல்ல, உன்னை உயிரோட விடமாட்டேன்னு சொல்லிதாம்மா என்னை அவங்க துரத்திட்டு வராங்கம்மா. அம்மா, நான் உங்க வார்த்தையை நம்பிதானம்மா அங்க போனேன். என்னை நீங்க தாம்மா காப்பாத்தணும்.
ஐயோ
அம்மா, அபிராமி அம்மா வந்துட்டாங்கம்மா. அம்மா, உங்க காலில் விழுந்து கெஞ்சி கேட்கிறேம்மா, என்னை எப்படியாவது காப்பாத்துங்கம்மா.
ஐயோ, ஏய் ஏய், எந்திரிடா, எந்திரி மேல. நீ இங்க நிக்கிறத பார்த்தா வர வேகத்துல அவ என்ன சுற்றுவா. முதல்ல நீ உள்ள போய் ஒளிஞ்சுக்கோ, நான் எப்படியாவது சமாளிச்சுக்கிறேன்.
சரிம்மா.
போ.
சிவகாமி, சிவகாமி, பவானி எங்க?
பவானியா? யார கேட்டு எங்க வர?
நிறுத்துறி. அவன் இங்கதான் வந்திருப்பான்னு எனக்கு நல்லா தெரியும். மரியாதையா அவனை வர சொல்லிடு. இல்ல அவனுக்கு மூளையா இருந்த ஐடியா கொடுத்த உன்னை போட்டு தள்ளிடுவேன்.
ஏய் என்னடி ஆனா உனா இந்த துப்பாக்கி தூக்கிட்டு வந்து மிரட்டுற? பவானிக்கு நான் என்னடி ஐடியா கொடுத்தேன்? நீ பாத்தியா? சொல்லுடி, நீ பாத்தியா?
ஏய், கை பொண்ணுக்கு எதுக்குடி கண்ணாடி எல்லாம்? பார்த்துதான் தெரியணுமா என்ன? நீயும் அவனும் சேர்ந்து வரிசையா எத்தனை கூட்டு களவாணித்தனத்தை பண்ணி எனக்கு குடைச்சல் கொடுத்தீங்கன்னு எனக்கு தெரியாதா? இல்ல உங்க ஊருக்கு தான் தெரியாதா? உங்க கூட்டு களவாணித்தனம் ஊருக்கே தெரிஞ்ச விஷயம் தானே. நீ இல்லைன்னு சொல்லிட்டா நான் அப்படியே நம்பிட்டு போயிடுவேனா? நீ சொல்லாமலையாடி அந்த பொறுக்கி நாயி என் மருமக கழுத்துல தாலி கட்ட துணிஞ்சிருப்பா. நீ கொடுத்த தைரியத்துல தாண்டி அவ அதை பண்ண துணிஞ்சிருக்கணும். சொல்லு, நீ தானே தாலி கட்ட சொன்ன?
நிறுத்துடி, சும்மா பண்ணிருக்கணும் செஞ்சிருக்கணும்னு அனுமானத்துல பேசுற. இந்த வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத.
ஏய், அனுமானத்துல பேசுறேன்னு சொல்லி சமாளிச்சிடலான்னு பாக்காத. பவானி இங்கதான் ஒளிஞ்சிருக்கணும். நானா போய் உங்க வீட்டுக்குள்ள அங்க இங்கன்னு தேடுறது எனக்கு தாண்டி அசிங்கம். மரியாதையா அவனை வெளியே வர சொல்லு, இல்ல நீ போய் சேர்ந்து.
கூப்பிடுறி அவனை.
அபிராமி, தேவையில்லாம நீ பண்ணிட்டு இருக்க.
ஏய் பவானி, வெளியே வாடா. நீ எங்க போனாலும் நான் விட மாட்டேன். சொல்லுடிங்கிறல, சொல்ல மாட்டியா? சொல்ல மாட்டியா?
என்ன சத்தம்? ஐயோ அபிராமி, அபிராமி, துப்பாக்கி கீழே போடுமா.
ஐயோ என்னங்க
சித்தி ப்ளீஸ் சித்தி, சித்தி ப்ளீஸ் சித்தி,
என்னம்மா இது? துப்பாக்கி கீழே போடுமா. ஐயோ
சொல்லு.
சித்தி சித்தி ப்ளீஸ் சித்தி, துப்பாக்கி இறக்குங்க சித்தி, ப்ளீஸ் சித்தி.
பவானிய வெளியே வர சொல்லுங்க. இவள நான் விட்டுறேன். வரல இவ போய் சேர்ந்துருவா.
ஐயோ, என்ன அபிராமி இது? மறுபடியும் மறுபடியும் இப்படி துப்பாக்கி தூக்கிட்டு வந்து மிரட்டிட்டு இருக்கியே, ஏமா?
ஏங்க, பவானிய நான் தான் தூண்டி விட்டு இவ மருமக துளசி கழுத்துல தாலி கட்ட சொன்னதா இவ சொல்றா. இப்ப நான் என்னமோ அந்த பவானிக்கு அடைக்கலம் கொடுத்து இந்த வீட்டுல வச்சிருக்கிறதா இட்டு கட்டி சொல்றா.
யாரடி இட்டு கட்டுறாங்க? சொல்லுடி. சொல்ல போறியா இல்லையா?
ஐயோ அபிராமி, அபிராமி, உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு துப்பாக்கியை கீழே போடுமா. உனக்கு என்னம்மா வேணும்? ஆ? ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிரம் போகுதுமா, எங்களுக்காக கொஞ்சம் யோசிமா.
சித்தி ப்ளீஸ் சித்தி, அம்மாவை விட்டுருங்க சித்தி, ப்ளீஸ் சித்தி.
ஆமாமா, வேண்டாமா.
ஒவ்வொரு வாட்டியும் உங்க ரெண்டு பேரோட முகத்துக்காக தான் இவள நான் விட்டுட்டு போக வேண்டியதா இருக்கு. எனக்கு இப்ப அந்த பவானி வந்தாகணும். அவன் இங்கதான் இருக்கான். மரியாதையா அவனை வெளியே வர சொல்லு.
ஓ சிவகாமி, என்ன சிவகாமி இது? பவானி இங்க வந்தானா?
இல்லங்க, ஆனா இவ தான் பைத்தியம் புடிச்ச மாதிரி இங்க வந்து நின்னுக்கிட்டு என் உயிரை வாங்குவேன்னு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கா.
இவ போய் சொல்றாங்க. பவானி இங்கதான் இருக்கான்.
ஐயோ அபிராமி, நானும் இங்க வீட்டுல தாம்மா இருக்கேன், பவானி இங்க வரலம்மா. இத பாரு, உனக்கும் சிவகாமிக்கும் 1000 பிரச்சனை இருக்கலாம். அதுக்காக உனக்கு விஷம் வச்சு கொல்ற அளவுக்கு சிவகாமி யோசிப்பாளான்னு நீ நினைக்கிறியா அபிராமி?
இல்லங்க, இவ இதுக்கும் மேல பண்ணுவா. ஆனா எனக்கு விஷம் கொடுத்து கொல்ல பார்த்ததெல்லாம் கூட நான் பெருசா எடுத்துக்கல. என்னை எதிர்த்து நிக்க முடியாம தான் கோழத்தனமா எனக்கு விஷம் கொடுத்து கொல்ல பாத்திருக்கா. அது கூட பரவாயில்ல. ஆனா என் மருமக கழுத்துல ஒருத்தனை தாலி கட்ட சொல்லிருக்கா. இதுக்கு மேல இவ்வளவு உசுரோட விட்டு வைக்கலாமா, இல்ல அவனதான் விட்டு வைக்கலாமா?
இவ சொல்லாமையா அந்த பவானி அவ்வளவு தூரம் பண்ணிருப்பான்?
சரிம்மா, நீ கோவமா இருக்க புரியுது. இங்க பாரு, என்ன ஏதுன்னு சிவகாமி கிட்ட நான் விசாரிக்கிறேன். நீ இப்பதான் செத்து பொழைச்சு வந்திருக்க. போ, நீ இப்ப ரெஸ்ட் எடுக்க வேண்டிய நேரம். உன்னை கெஞ்சி கேட்டுக்கிற, நீ முதல்ல வீட்டுக்கு போம்மா. கிளம்புமா. சின்ன தம்பி, நீ அபிராமியை கூட்டிட்டு கிளம்புடா.
மா, ஐயா தான் சொல்றாருல்லம்மா. இம்பிட்டு கஷ்டத்தோட கத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா உடம்புக்கு ஏதாவது ஆயிடும்மா. அம்மா வாங்கம்மா.
அபிராமி போம்மா, சொல்றல்ல.
என்ன? ம்.